இன்றைக்கி நாம் ஒரு வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவில் அடுத்து Asaripallam, அதாவது Asaripallam போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் நமக்கு ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீட்டு மனையை பார்க்குறோம். அதாவது சப் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாவது பிளாட்டாட்டு தான் இந்த மனை அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த மனை பார்த்திங்கன்னா மொத்தம் 12 சென்ட் இருக்குது. இந்த 12 சென்ட் மனையும் நமக்கு கிழக்கு முகம் பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதி இருக்குது. 2 வீடு அல்லது 3 வீடு போடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வசதியோடு தான் இந்த 12 சென்ட் மனையும் நமக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த வீட்டு மனைக்கு பாதைன்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 12 அடி பாதை வசதி கொடுத்துருக்காங்க. அதே போல் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. அதே போல் நமக்கு இந்த வீட்டு மனைக்கு மிக மிக அருகாமையிலே பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு கடைக்கு போகிறது எல்லாமே பஸ் வசதி, அதே போல் நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், இப்படி பல சௌசரியங்களும் இந்த வீட்டு மனைக்கு மிக மிக அருகாமையிலே இருக்குது. அது ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே இது அவ்வளோமே எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு இடத்துல தான் நம்ம இன்றைக்கி இந்த 12 சென்ட் மனையை நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த 12 சென்ட் மனைக்கு இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 7.5 லட்சம் தான் கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு Asaripallam இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு 12 லட்சம் 15 லட்சம் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி இந்த 12 சென்ட் மனையும் நமக்கு ரொம்ப ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. அதாவது ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக இவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 7.5 லட்சம் கேட்குறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது இந்த வீட்டு மனை தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.